ரோல் மாடலாக இருந்து இந்த பள்ளியினுடைய ஒவ்வொருத்தரும் சொல்லும் போது பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. இந்த பள்ளியினுடைய சிறப்புகளுக்கெல்லாம் நானும் அந்த வாசல்.
இந்த இனிமையான நிகழ்ச்சியினுடைய தலைவர் உள்ளிட்ட விழா நாயகர் திரு நீலமேகம் அவருடைய துணைவியார் உள்ளிட்ட அனைவரையும் இந்த இனிமையான நேரத்தில் வணங்கி, வேதாரண்யம் சரகத்திலே சுந்தரம் உதவி தொடக்கப்பள்ளி போல உதவி பெறும் பள்ளிகள் அரசு பள்ளிகளுக்கு நிகராக ஒரு அறுபது பள்ளிகள் உள்ளது. இந்த ஆண்டு நல்லாசிரியர் விருதிலே ஒன்று அரசு உதவி பெறும் பள்ளி ஆசிரியருக்கு, அதுவும் தலைமை ஆசிரியருக்கு, இன்னும் சொல்ல போனால் ஒரு சிறந்த பள்ளியை ஒரு பள்ளியை சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கிற கிடைத்திருக்கிறது என்பதிலே எங்களுடைய உதவி பெறும் பள்ளி நிர்வாகிகள் சங்கம் நண்பர் நீலமேகம் அவர்கள் எல்லோரும் குறிப்பிட்டதை போல, ஓர் ஆசிரியர் தன்னுடைய கற்பித்தல் திறனால், மாணவர்களை கவரும் திறனால் ஒருத்தருக்கு நல்லாசிரியர் விருது வழங்க வேண்டும் என்று சொன்னால் பல ஆசிரியர்களுக்கு வழங்கலாம். ஆனால் அரசு அந்த அளவுகோலை மட்டும் கணக்கிலே எடுத்துக்கொள்ளவில்லை. அதையும் தாண்டி ஒரு ஆசிரியருடைய சமுதாய பங்கு என்ன, அவருக்கு அவர் ஆற்றுகிற இதர பணிகள் என்ன என்பதையெல்லாம் கணக்கில் எடுத்து ஒரு அளவுகோலை வைக்கிற பொழுது அந்த அளவுகோலுடைய உச்சிக்கு இவர் சென்றதனால்தான் இந்த ஆண்டு அவருக்கு இந்த விருது கிடைத்திருக்கிறது. அவரை பசுமை நாயகன் என்று சொன்னார்கள். கடந்த ஏப்ரல் மாதம் என்னுடைய பள்ளியிலே நூற்றாண்டு விழா நிறைவு விழா கொண்டாடினேன். எனக்கு கூட அந்த ஐடியா வரவில்லை. நண்பர் அவர்கள் நூற்றாண்டு விழாவினுடைய அடையாளமாக நினைவாக நூறு மரக்கன்றுகளை கொண்டு வந்து பள்ளியினுடைய பிள்ளைகள், பெற்றோர்கள் எல்லோருக்கும் கொடுத்து மகிழ்வித்தார்கள். அவருடைய துணைவியார் அவர்களுக்கு இந்த விருதிலே பங்கு உண்டு என்று சொன்னார்கள். பங்கு என்று சொல்வதை விட சம பங்கு, அதை விட இன்னும் சிறப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால் பெரும் பங்கு அவர்களுக்கு உண்டு. ஒரு பள்ளி, இந்த பள்ளி சிறப்பாக கல்வி செயல்பாடுகள் நடைபெறுவதற்கு சகோதரி கவிதாவினுடைய பங்கு அளப்பரியது. அவரும் அந்த விருது வாங்குகிற கணக்கை தொடங்கிவிட்டார். கடந்த ஆண்டு வேதாரண்யம் சரகத்திலே சிறப்பாக பணிபுரிகிற பெண் ஆசிரியர்களுக்கு வழங்கப்படுகிற குருகுலம் அறக்கட்டளையால் வழங்கப்படுகிற கமலம் சர்தார் விருதை கடந்த ஆண்டு பெற்றிருக்கிறார். இன்னும் சிறப்பாக அவருடைய தேசிய நல்லாசிரியர் விருது விருது வாங்குகிற அளவுக்கு அவருடைய பணி சிறப்பாக அமைய வேண்டும் என்று வேதாரண்யம் சரக உதவி பெறும் பள்ளியில் நிர்வாகிகள் சங்கத்தின் சார்பாக வாழ்த்தி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஹலோ. அடுத்து வாழ்த்துரை வழங்க புஷ்பவனம் அரசு மேல்நிலைப்பள்ளி தலைமை ஆசிரியர் திரு தியாகராஜன் எம்ஏ பிஎட் எம்ஃபில் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். அவருக்கு சால்வை அணிவிக்க ஏவிஎஸ் அனந்தராமன் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம்.
இந்த இனிய விழாவினுடைய கதாநாயகன் உள்ளிட்ட விழா மேடையில் அமர்ந்திருக்கிற சான்றோர் பெருமக்கள், ஆன்றோர்கள், பெரியவர்கள் மற்றும் மாணவ செல்வங்கள் அனைவருக்கும் மாலை வணக்கத்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். உண்மையிலே நான் வந்து சில பேருக்கு எனக்கு தெரியாது, சில பேருக்கு தெரியும். ஏன் அப்படின்னா, நானும் கோடிக்கரை பகுதி புஷ்பவனம் அரசு மேல்நிலைப் பள்ளியிலே தலைமை ஆசிரியராக தற்போது பணி பணிபுரிந்து வருகிறேன். உண்மையிலேயே அவர் நண்பர் நீலமேகம் அவர்கள் செய்திருக்கிற தொண்டு பணிகள் எல்லாத்தையும் பார்த்தோம்னாலே உண்மையிலே மிகப்பெரிய அளப்பரியதா இருக்கு. தோன்றின் புகழோடு தோன்றுக அப்படின்னு வள்ளுவன் வாக்கு கிணங்க தன்னுடைய தந்தையின் இடத்தை நிறைவு செய்கிற ஒரு சிறந்த பணியை அவர் ஆற்றி ரோல் மாடலாக இருந்து இந்த பள்ளியினுடைய ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. இந்த பள்ளியினுடைய சிறப்புகளுக்கெல்லாம் நானும் அந்த வாசல் மாணவர்களோடு பழகுற விதம் இப்படி எல்லாத்துலயுமே சிறந்து விளங்கக்கூடியவர். அவர் ஒரு விஷயத்தை எடுத்தாருன்னா அவர் செய்து முடிச்சே தீருவார். அப்படி நான் பார்த்திருக்கேன் பல விஷயங்கள்ல. எந்த விஷயமா இருந்தாலும் சரி அதை உடனடியாக முயற்சித்து முடிப்பார். இன்னைக்கு நம்ம கொரோனா பீரியட் பார்த்திருக்கோம். நம்ம கொரோனா காலங்கள்ல எவ்வளவு சிரமப்பட்டாங்கன்னு. அந்த நேரத்துல கூட இந்த சுபகர சுபகர குடிநீரை எல்லாருக்கும் கொடுத்தாரு. கொடுத்து நீ ரோட்டரியில நான் அவரை பார்த்திருக்கிறேன், எல்லாத்துலயும் அப்படி பம்பரமா சுத்துவாரு. அப்படி சுத்தி நம்முடைய மண்ணுக்கு, நம்ம பிறந்த வரைக்கும் இந்த பிறந்த மண், இந்த கோடிக்கரை கோடிய காட்டு பகுதி பார்த்திருக்கேன் நிறைய பேரை. அவங்க மிக திறமையா தான் இருப்பாங்க. எங்க இடந்தாலும் சரி, எங்க இருந்தாலும் சரி, அவங்களுடைய கரெக்டா எந்த ஊர் அப்படிம்பாங்க. இப்ப நான் வந்து புஷ்பவனத்துல நிறைய பணிகள் செஞ்சுக்கிட்டு இருக்கேன். இன்னைக்கு பள்ளிக்கூடத்துல ஒரு இடத்தை வாங்குறதுக்கான பணிகள் செஞ்சுக்கிட்டு பணிகள் அவங்க செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அதையும் நம்ம முதன்மை கல்வியோட வாங்கி செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்படி பல்வேறு பணிகள் எல்லாம் நாம் செய்து கொண்டிருக்கிறோம். எங்க போனாலுமே நம்ம ஊருங்கிறதுல நான் பெருமையா சொல்லுவேன். அதே போலதான் நீலமேகம் அவர்கள் இன்னைக்கு நீங்க மாவட்ட அவருடைய அவருடைய சொன்னார், பிஓ சார் சொன்னாங்க பாத்தீங்களா, அவர் பிஓ வாங்காத விருதுகள் இல்லை, அவர் எந்த பணிகள் வந்தாலும் மிக சிறந்து பங்காற்றக்கூடியவர். அப்படிப்பட்டவரை ஒரு பொக்கிஷமாக நாம் கருத வேண்டும். உண்மையிலேயே அவர் மேன்மேலும் இன்னமும் நிறைய அந்த பள்ளியில பணிகளையும் சரி, ஊர் பொதுமக்களுக்கும் சரி, ரோல் மாடலாக இருந்து இந்த பள்ளியினுடைய ஒவ்வொருத்தரும் சொல்லும்போது பார்க்கும்போது ஆச்சரியமா இருக்கு. இந்த பள்ளியினுடைய சிறப்புகளுக்கெல்லாம் நானும் அந்த வாசல்.